புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 82. தாத்தேன் பாட்டேன் சொல்லி கேட்டிருக்கேன். இதில் எம்புட்டு உண்மையோ எம்புட்டு பொய்யோ, எல்லாமே பொய்யாவும் இருக்காது, உண்மை இல்லாமையும் இருக்காது. தாத்தா ஒன்று சொல்லட்டுமா? என்னடா சொல்ல போற? ஒரு மரக்கா மொச்சக்காயை உரிச்சு தின்னுப்புட்டு கடைசியில் உப்பு இல்லைன்னு கதை சொல்ல போறியா? அது இல்லை தாத்தா, அந்த பொம்பளை பிள்ளைய தண்ணியில் விட்ட பாவம்தான் நாம தண்ணி இல்லாத காட்டில் கிடக்கமோ. தெனை விதைச்சா தெனை அறுக்கணும், வென விதைச்சா வென அறுக்கணும்ல. ஆனால் நம்மூரில் தண்ணிக்கு பஞ்சம் நான் சொல்கிறேன். குடி தண்ணிக்கு வேணும்னா பஞ்சம் இருக்கலாம், குடிமக்க தண்ணிக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லி அவராய் சிரித்து கொண்டார் பேயத்தேவர். அந்த சிரிப்புக்கு கீழே சுருள் சுருளாய் சோகம் இருந்தது. பொய்யில்லை அவர் சொன்னது. அதே நேரத்தில் முன்ஜாமத்தின் கனத்த இருட்டில் சகல சரக்குகளையும் மொத்தம் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு. கன்னிமார் ஓடையில் கள்ளச்சாராயம் காய்ச்ச. பால் திரியத் தொடங்கும் நேரம் பாத்திரத்துக்கு தெரியாது என்பது போல பிள்ளைகள் கெடத் தொடங்கும் நேரமும் பெற்றவர்களுக்கு தெரிவதில்லை. ஏதோ போறான் ஏதோ வாரான் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவன் எங்க போறான் எப்ப வாரான் என்பதை பற்றி பெருசுக பெருசுபடுத்துவதில்லை. அங்கேதான் ஆரம்பமாகிறது கோளாறு. சொரக்கா பீடியிலிருந்து சின்னு கஞ்சாவுக்கு தாவுற வரைக்கும் அவன் ஒரு அப்ராணி என்றுதான் பெரும்போக்காக நினைத்திருந்தார் பேயத்தேவர். என்னைக்கு முத முதலா அண்டாவை தூக்கிட்டு போய் அம்பலக்காரர் வீட்டில் அடகு வச்சானோ அன்னைக்கு தான் வெளியே வந்தது அவன் விவகாரம். ஒன்று அன்புக்கு கட்டுப்படணும், இல்லாட்டி அடிதடிக்கு கட்டுப்படணும். அவன் ரெண்டுக்குமே கட்டுப்படலை. எப்போ பார்த்தாலும் முரண்டு, எல்லார் கூடயும் சண்டை, ஒருத்தர் பேச்சையும் கேட்காம உச்சி கரட்டில் போய் படுத்துக்கிட்டான். கரட்டு உச்சியில சாலி மரத்துக்கு கீழே ஒரு கல்லுக்குழி இருந்தது. வெயிலுக்கும் மழைக்கும் அது அணவா ஆதரவா இருந்தது. ஒரு ஆள் இடக்கு மடக்காக முடக்கி படுத்துக்கொள்ள அதில் இடம் இருந்தது. உள்ளே பரம்பரையா அனுப்போக பாத்தியதை கொண்டிருந்த பாம்பு பள்ளி பூரான்களை காலி செய்துவிட்டு அங்கே வசிக்க ஆரம்பித்தான் சின்னு. சில நேரத்தில் ஏதோ ஞாபகத்தில் பழைய வீடு தேடி வந்து பாம்புகளும் அவனோடு படுத்திருப்பதுண்டு. நல்ல பாம்புக போனா போயிருங்க. ஆடு மாடு மேய்க்க வருபவர்களின் தூக்குச்சட்டி திருடி களவாணி கஞ்சி குடித்தான் சின்னு. பாறை பள்ளத்தில் கிடந்த மழை தண்ணீர் தான் அவன் குடிக்க குளிக்க துவைக்க. பொழுது வருவது போவதெல்லாம் தெரியாது அவனுக்கு.